ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும், அதற்கு பிறகு என்ன கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது, இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அப்படின்றதே சிறப்பான ஒரு நாள் தாங்க. ரொம்ப நல்ல நாள். வழிபாடுகள் செய்யறதுக்கு இந்த நாள் பார்த்திங்கன்னா ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி அப்படின்றது ஒவ்வொரு மாதத்தில் வரும்பொழுதுமே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வரும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அப்படி தான் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும். இந்த நட்சத்திரத்தில் வரும்பொழுது, அதாவது எம்பெருமான் ஈசனுக்கு உரிய நட்சத்திரத்தில் வந்து வரும்பொழுது மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த மார்கழி பௌர்ணமிக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஆருத்ரா தரிசனம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது முதல்ல பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கோவில், அதை தாண்டி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உத்தரகோசமங்கை, இது ரெண்டுலேயுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் உத்தரகோசமங்கையில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் சிதம்பரத்துலேயும் பத்து நாள் பார்த்தீங்கன்னா திருவிழாவாக வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசனம் வந்து எப்படி வந்து உருவானுச்சு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் நடக்கும் அப்படின்றது பலருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கும். ஆனால் அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம ஆருத்ரா தரிசனத்தினுடைய வழிபாடு முறைகளை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இந்த பதிவில் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்கக்கூடிய ஆருத்ரா தரிசனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. ஜனவரி மூணில் ஆனந்த தாண்டவ தரிசனம் பக்தர்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ அது எப்படி கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். மார்கழி மாதம், அதாவது இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னு இந்த மாதம் சொல்லுவாங்க. வைணவர்களுக்கு வைகுண்ட ஏகாதசி எப்படியோ அதே போலதாங்க சைவர்களுக்கு ஆருத்ரா தரிசனம் ரொம்ப முக்கியம். அக்னியின் வடிவமான சிவபெருமான குளிர்விக்க குளிர்ச்சி மிகுந்த மார்கழி திருவாதிரை நாளில் ஆறு வகை அபிஷேகங்கள் வந்து செய்வாங்க. மகாவிஷ்ணுவினுடைய பாற்கடல் பள்ளி கொள்ளும் பொழுது சிவபெருமான் ஆனந்த தாண்டவத்தை தன்னுடைய ஞானக்கண்ணால பார்த்து பரவசம் அடைந்தாராம். இதை அறிந்த ஆதிசேஷன் தானும் அந்த ஆன் ஆனந்த தாண்டவத்தை வந்து காணணும் அப்படின்னு விரும்பி மகாவிஷ்ணுவினுடைய அறிவுரைப்படி பூலோகத்துல பதஞ்சலி முனிவராக வந்து அவதரித்திருக்காங்க. அதாவது அவருடைய நீண்ட கால தவத்துக்கு பயனா ஒரு திருவாதிரை நாளன்னைக்கு சிதம்பரம் திருத்தலத்துல சிவபெருமான் தன்னுடைய ஆனந்த தாண்டவ காட்சி அவருக்கு வந்து காட்டியிருக்காரு. இந்த நிகழ்வை ஆண்டுதோறும் ஆருத்ரா தரிசனமா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு காலையில எழுந்து நீராடிட்டு திருநீர் அணிந்து சிவநாமத்தை வந்து உச்சரிக்கணுங்க. அன்னைக்கு முழுக்க சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் இது போன்ற புனிதமான விஷயங்களை பாராயணம் செய்கிறது ரொம்ப பலன்களை கொடுக்கும். ஒரு வருடம் முழுக்க திருவாதிரை நோன்பு இருக்கக்கூடியவர்களுக்கு இனிமையான வாழ்வும் கைலாய பேரும் கிட்டும் அப்படின்றது தான் ஐதீகம். ஸோ இந்த டைமில் யாரெல்லாம் வந்து திருவாதிரை நோன்பு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த திருவாதிரை நோன்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதான் ஐதீகமும் கூடங்க. இந்த ஆருத்ரா தரிசனத்தை நீங்கள் யாரெல்லாம் சிதம்பரத்தில் பார்த்துருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அபிஷேக பிரியர்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு தினமுமே வந்து நிறைய பொருட்களால் அபிஷேகம் செய்வாங்க. ஆனால் இந்த சிவபெருமானுடைய நடராஜ திருமேனிக்கு வருஷத்துக்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் வந்து செய்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு அபிஷேக காட்சியை தான் எல்லாரும் இந்த ஆருத்ரா தரிசனத்தில் வந்து பார்ப்பீங்க. ஸோ இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு தங்களுடைய பிறவியில் செய்திருக்கக்கூடிய இந்த பாவங்கள் எல்லாமே தீர்ந்து புண்ணியங்கள் சேரும், பிறவி பலனை வந்து அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப அற்புதமான தரிசனம். யாரெல்லாம் சிதம்பரத்தில் போய் பார்த்துருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருடம் யாரெல்லாம் பார்க்க தயாராகிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது, அதை தொடர்ந்து என்ன மாதிரியான பலன்களானது கன்னிராசி நேயர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களில் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். குரு இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பத்தாவது வீட்டில் வக்ரமாக வந்து இருக்க போகிறாரு. குரு வக்ரமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி வேற ஏழாவது வீட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காருங்க. அதே போல் ராகு பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்லேயும் கேது பன்னிரெண்டாவது வீட்லேயும் இருக்க போகிறாங்க. இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் இதுதான். இதை வச்சு தான் இந்த மாதத்திற்கான பலன்களானது கணக்கீடு செய்வாங்க. ஸோ சொல்லப்போனால் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தாங்க. எக்ஸாக்டாக உங்களுக்கான பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு செக் பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு வேளை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ப்ளே ஆகிட்டு இருக்கும். அந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை ரொம்ப சிறப்பாக சொல்லிடுவாங்க. பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஜனவரி மாதம் பௌர்ணமிக்கு அப்புறமா உங்களுடைய எதிரிகள் வந்து பலம் இழப்பாங்க. ஸோ உங்களை சுற்றி நாலு பேர் வந்து எதிர் எதிரியாக வந்து உருவாகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு சக்திகள் இருக்கும். ஸோ அவங்கள விட நீங்கள் ரொம்ப பலமாக இருப்பீங்க. அவங்கள எப்படியாவது நீங்கள் வெற்றி பெற்றுடுவீங்க. அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான விஷயங்களை தான் கொடுக்க இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாலாவது வீட்டில் தான் இருக்க போகிறாங்க.
இவங்க எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அதாவது மாதத்தினுடைய பிற்பாதியில தான் எல்லாரும் நாலுலேருந்து அஞ்சுக்கு வந்து மாறுவாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பணியிடத்துல அனுபவம், உங்களுடைய நேர்மை, இந்த குணத்தால் நிறைய பயன்களை வந்து பார்ப்பீங்க. ஸோ ரொம்ப வந்து சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய வேலைகளில் நீங்கள் வெற்றிகளை வந்து பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்கும். ஸோ முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து கிடைக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஜனவரி மாதத்தில் ரொம்ப நாளாக உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நீண்ட காலமாக ஏதாவது ஒரு கனவு வச்சுருப்பீங்க. அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக பிளான் பண்ணி இப்போ வந்து செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு நிதி உதவிகள் கிடைக்கும். ஸோ வெளிநாட்டிலேருந்து ஏதாவது கம்பெனிஸில் ஆஃபர்ஸ் வரலாம், இல்லைனா வேலை கிடைக்கலாம். உங்களுடைய ப்ராடக்ட் ஏதாவது நீங்கள் வெளிநாட்டில் போய் சேல் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அந்த ஒரு வகையில் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்ருக்குன்னு சொல்லணும். அதே இந்த ஜனவரி மாதம் போக போக பிற்பாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வருமானத்தில் நீங்கள் நல்லாவே பார்க்கலாம், நல்ல இன்க்ரிமெண்ட்டை பார்ப்பீங்க. எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்து அதிகரிக்குது அப்படின்றதே உங்களுக்கே யோசனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு அதிகரிப்பை பார்ப்பீங்க. எல்லாமே மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த டைமில் மாணவர்கள் நல்ல பலன்களை எல்லாம் அடைவீங்க. அது எல்லாமே மாதத்தினுடைய முதல்ல தான். பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்குன்னு நிறைய சிக்கல்கள் உருவாகும். உங்களை வந்து பீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் வந்து முன்னாடி வருவாங்க. ஸோ அவங்கள எல்லாம் தோற்கடிக்கிறது உங்களுடைய திறமை தான். அதே போல் உடல் நலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சனி ஏழில் இருக்கார். ஸோ கண்டக சனியாக வந்து செயல்படுறாரு அப்படிங்கும் பொழுது ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கை இருக்கணும். ஸோ யாருமே வந்து அசால்ட்டாக இருக்காதீங்க. ஏன்னா எல்லா விஷயங்களையும் சனி பகவான் கொடுப்பாரு, ஆனால் ஆரோக்கியத்தில் வந்து பிடிச்சிருவாருங்க. அதனால் அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் குடும்ப விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல் பாதியை விட உங்களுக்கு ரெண்டாம் பாதி நல்லாவே இருக்குங்க. முதல்ல வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவுகளோட ஏற்றத்தாழ்வுகளோட இருந்திருக்கலாம். ஆனால் ரெண்டாம் பாதி ரொம்ப அற்புதமாக இருக்கும். உடல் காயங்களுக்கு எதிராக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. அதாவது காயம் ஏற்படும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அதனால் அந்த இடத்துல எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ விழிப்புணர்வு அதிகரிக்கும் பொழுது என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்களை நீங்களே வந்து சேஃப்டி பண்ணிப்பீங்க, பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்துப்பீங்க. ஸோ இந்த மாதிரி எச்சரிக்கை அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ நீங்களும் வந்து சேஃபாகவே இருந்துப்பீங்க. அதே போல் வாகனங்களை வந்து இயக்கக்கூடியவர்கள், வாகனங்களில் பயணிக்கக்கூடியவர்கள், கட்டாயமாக வாகனம் ஓட்டித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணணும்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ சேஃப்டிக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிக்கணும். அதுவும் குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து போகிற இடம்லாம் வந்து சறுக்கும். சனி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துக்களை தான் வந்து கொடுப்பாரு. அதாவது காயம் படுறது, சின்னதாக ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுற மாதிரி, ரத்த காயங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பெருசாக உயிருக்கெல்லாம் வந்து ஆபத்து இருக்காதுங்க. ஆனால் சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அதுக்கும் நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது.
இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் மாறி வரக்கூடிய பருவநிலைகளுக்கு ஏற்ப பருவ தொற்று நோய்கள் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப சேஃபாக இருக்கணும். உங்களுடைய உணவில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஸோ சாப்பிடக்கூடிய உணவு தான் நமக்கு மருந்து. அதனால தான் உணவே மருந்து அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ நல்ல உணவுகளை தேடி சாப்பிடுங்க. கிடைக்கிறத சாப்பிட்றோம் அப்படின்லாம் வந்து விட்டுடுங்க. ஆரோக்கியமான உணவுகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையை வந்து மாற்றிக்கோங்க. நீங்கள் எப்படி வந்து சாப்பிட்றீங்களோ அப்படி தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதிலெல்லாம் கவனம் செலுத்துங்க. உங்களை நீங்களே வந்து கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஜனவரி ரொம்ப சிறப்பாக போகுங்க, எந்த பயமும் இல்லாமல். இருந்தாலுமே கூட கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதையும் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதுவுமே ரொம்ப எளிமையான முறையில் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் தான் கொடுக்குறோம். அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஸோ இந்த முறை நீங்கள் என்ன பண்ணலாம் பரிகாரமாக அப்படின்னா, புதன்கிழமை அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே வந்து புதன் தான். அதனால் புதன்கிழமையாக சூஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயோ சரி, இல்லை உங்கள் வீட்லேயோ சரி, இல்லை நீங்கள் எங்கேயாவது பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரிங்க, பசுமாட்டுக்கு உங்களுடைய கையால் பசுந்தீவனம் வாங்கி கொடுங்க. இந்த எளிமையான விஷயத்தை மட்டும் செய்யுங்க, நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.